வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய தேசிய மாநாட்டு கட்சி மாநிலத்தில் இருக்கக்கூடிய மூன்று மாநிலங்களவை இடங்களை வென்றதை அடுத்து ஸ்ரீநகரில் உள்ள வாக்கு எண்ணும் மையத்திற்கு வெளியே அக்கட்சியினுடைய தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மிகுந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீரில் உற்று நோக்கப்பட்ட மாநிலங்களவை தேர்தலில் வெள்ளிக்கிழமை காலியாக இருந்த நான்கு மேல் சபை இடங்களை மூன்றை இந்தியா கூட்டணி கைப்பற்றியிருக்கிறது. அதே நேரத்தில் குறுக்கு வாக்குப்பதிவு பற்றிய அறிக்கைகளுக்கு மத்தியில் மீதமுள்ள இடத்தை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றியது. அதாவது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய நான்கு இடங்களில் மூன்றை இந்தியா கூட்டணியும் ஒரு இடத்தை பாஜகவும் வெற்றி பெற்றிருக்கிறது. முன்னூற்றி எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்டதிலிருந்து ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக முதல் முறையாக நடைபெற்ற இந்த தேர்தல் ஸ்ரீநகரில் உள்ள ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற வளாகத்தில் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணிக்கு நிறைவடைந்தது. வாக்கு எண்ணிக்கை மாலை ஐந்து மணியளவில் தொடங்கப்பட்டது. அதன் பிறகு சிறிது நேரத்திலேயே முடிவுகளும் அறிவிக்கப்பட்டன. ஆளும் தேசிய மாநாடு அதாவது என் சி அதன் வேட்பாளர்களான சௌத்ரி முகமது ரம்ஜான் மற்றும் சஜத் கிச்லு ஆகியோரின் வெற்றிகளை கொண்டாடியது. அதே நேரத்தில் கட்சியின் பொருளாளர் ஷமி ஓபராய் என்று பிரபலமாக அறியப்படும் ஜி எஸ் ஓபராய் மூன்றாவது இடத்தை வென்றார். பாஜகவின் சத் சர்மா முப்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று நான்காவது இடத்தை பிடித்தார். என்சியின் இம்ரான் நபிதார் இருபத்தி இரண்டு வாக்குகளை தான் பெற்றிருந்தார். ரம்ஜான் மற்றும் கிச்லுவினுடைய வெற்றிகள் பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டவை. ஏனெனில் என்சி அதன் சொந்த நாற்பத்தி ஓரு உறுப்பினர்கள், காங்கிரஸை சேர்ந்த ஆறு பேர், பிடிபியை சேர்ந்த மூன்று பேர், சிபிஐஎம் உறுப்பினர் ஒருவர் மற்றும் பல சுயேட்சைகள் உட்பட ஐம்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவை பெற்றிருந்தது. இருப்பினும் எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை மட்டுமே கொண்டிருந்த போதிலும் நான்காவது இடத்தில் பாஜக பெற்ற முப்பத்தி இரண்டு வாக்குகள் குறுக்கு வாக்களிப்பு குறித்த கேள்விகளை தூண்டியிருக்கிறது. வாக்களிப்பில் இருந்து விலகிய ஜே என் கே மக்கள் மாநாட்டு தலைவர் சஜாத் லோன் வாக்கெடுப்பு முடிவுகளை தொடர்ந்து என் சி மற்றும் பாஜக இடையே சரியான போட்டி நடந்ததாக குற்றம் சாட்டினார். எனவே பாஜக நான்காவது இடத்தை வென்றதாகவும் கணித்தபடி நிலைமையான போட்டி நடந்ததாகவும் கூறப்படுகிறது. தீமையின் அச்சு என் சி மற்றும் பிஜேபி கடவுளுக்கு நன்றிதான் வாக்களிக்கவில்லை என்றும் என் நிலைமை என்னவாக இருந்திருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள் என்றும் அவர் தன்னுடைய ட்விட்டரில் பதிவிட்டிருக்கிறார். இப்போது கணித ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அது ஒரு நிலையான போட்டி என்று வேட்பாளர் மூன்றுக்கு என் சி என் கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. அவர்களுக்கு அது தேவையில்லை என்றும் அவர்கள் வேட்பாளர் மூன்றுக்கு முப்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இருபத்தி ஒன்பது வாக்குகள் மட்டுமே போதுமானதாக இருந்திருக்கும், இருபத்தி எட்டு கூட, ஏனென்றால் பாஜக நான்காவது இடத்திற்கு போராடியது என்று அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தேர்தல் இந்திய கூட்டணியை ஒரு இறுக்கமான கூட்டணிக்குள் கொண்டு வந்திருக்கிறது என்றும் காங்கிரஸ் மற்றும் பிடிபி ஆகியவை நாசரேத்திற்கு ஆதரவளித்திருக்கிறன. நாசரேத்தின் செயல் தலைவரான முதலமைச்சர் உமர் அப்துல்லா முதலில் வாக்களித்தவர்களில் ஒருவர். அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி எண்பத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் எண்பத்தி ஆறு பேர் வாக்கெடுப்பில் பங்கேற்றிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீரினுடைய தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக காங்கிரஸ் ஒரு வேட்பாளரை நிறுத்தவில்லை. ஏனெனில் என்சி முதல் இரண்டு பாதுகாப்பான இடங்களை தக்க வைத்துக் கொண்டு நான்காவது இடத்தை பாதுகாப்பற்றது என்று கருதிய கட்சிக்கு வழங்கியது. பொதுவான வாக்குச்சீட்டு மூலம் நடைபெறும் மூன்றாவது மற்றும் நான்காவது இடங்களுக்கான வாக்களிப்பு குறுக்கு வாக்குச்சாவடி குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் சர்ச்சைக்குரியதாக மாறியிருக்கிறது. குறுக்கு வாக்குப்பதிவுகள் நடத்தி நான்காவது இடத்தை பாஜக எப்படியோ கைப்பற்றி இருக்கிறது என்று பிடிபி மற்றும் என்சி வேட்பாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களவை தேர்தல்களைப் போலல்லாமல் ராஜ்யசபா வாக்களிப்பு ரகசியமானது அல்ல. இருப்பினும் சுயேட்ச சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வாக்குச்சாவடி முகவர்களுக்கு வாக்குச்சாவடியை காட்ட வேண்டிய அவசியமில்லை. இது ஊகங்களை தூண்டுகிறது. மக்கள் மாநாட்டு தலைவர்கள் சஜத் லோன் வாக்களிக்கவில்லை. அதே நேரத்தில் இந்த வார தொடக்கத்தில் சிறையில் அடைக்கப்பட்ட ஆம் ஆத்மி சட்டமன்ற உறுப்பினர் மெஹராஜ் உத் இன் மாலிக் நேரில் வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கை மறுக்கப்பட்டதை அடுத்து சிறு சிறையிலிருந்தே தனது வாக்களிப்பை பயன்படுத்தியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு யூனியன் பிரதேச மறுசீரமைப்பு செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்த தேர்தல்கள் ஜம்மு காஷ்மீரில் ஒரு குறிப்பிடத்தக்க அரசியலை பயிற்சியாக குறிக்கின்றன. இது உள்ளூர் அரசியலில் வளர்ந்து வரும் இயக்கவியல் மற்றும் மேல் சபையில் பல்வேறு கட்சி கூட்டணிகளினுடைய செல்வாக்குகள் இரண்டையும் எடுத்து காட்டுகிறது என்று தற்போது செய்திகள் தெரிவிக்கின்றன. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.